வணக்கம், என்னோட பேர் பாண்டியன் பனையேறி. நம்ம விழுப்புரம் மாவட்டத்தில் விக்கிரவாண்டி வட்டம் நரசினூர் கிராமத்தில் இருக்கோம். இங்கே பனை சார்ந்த தொழிலும் இயற்கை விவசாயம் இங்கே பண்ணிகிட்ருக்கோம். நம்ம தமிழ்நாட்டில் தொடர்ந்து வந்து பனை அழிவுக்குள்ளாக மாறிட்டு வருது. அதே போல் பனையேறிகளும் இல்லாமல் இருக்காங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அடிப்படை காரணம் என்னென்னா, உலகிலேயே தமிழ்நாட்டில் மட்டும் இருக்கிற இந்த கல்லுக்கான தடை, இந்த தடை விதித்ததுக்கு அப்புறம் தான் ஐம்பது கோடிக்கு மேலே இருந்த பனை மரங்கள் தொண்ணூறு சதவீதம் குறைக்கப்பட்டு வெறும் ஐந்து கோடியாக இன்றைக்கி குறைஞ்சிருக்குது. கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேருக்கு மேலே இங்கே பனை சார்ந்து ஒரு வாழ்வியலை வாழ்ந்துட்டு இருந்தவங்க இன்றைக்கி வெறும் பத்தாயிரம் அந்த மாதிரி வந்து ஒரு சில கைவிட்டு எண்ணக்கூடிய அளவில் தான் வந்து இன்றைக்கி வந்து பனையேறிகள் இருக்காங்க தமிழ்நாடு முழுக்க. அப்போ இதுக்கு எல்லாமே காரணம் வந்து இந்த கல் தடை தான். அந்த கல்லுக்கான தடையை இங்கே நீக்கும் போது தான் இங்கே வந்து திரும்பவும் வந்து பனைகள் மீட்கப்படும், பனைகள் வந்து வள வளரும். அது மட்டும் இல்லாமல் பனையேறிகளும் திரும்ப வந்து இந்த தொழிலுக்குள்ளே வருவாங்க. அது சார்ந்து ஒரு பயணமாக தான், அதுக்கான ஒரு செயல் திட்டமாக தான் நாங்கள் வந்து தமிழ்நாடு பனையேறிகள் பாதுகாப்பு இயக்கம் அப்படின்னு ஒரு இயக்கத்தை கட்டமைச்சு இன்றைக்கி பனை மரம் இருக்கணும்னா, பனை சார்ந்த பொருட்கள் இங்கே உற்பத்தி பண்ணணும்னா அதுக்கு பனையேறிகள் அவசியம். பனையேறிகள் இருந்தால் தான் வந்து பனை பொருட்கள் மீட்டெடுக்க முடியும், பனை பொருட்களை வந்து மக்களுக்கு கொடுக்க முடியும். அப்போ அப்படிப்பட்ட பனையேறிகளுக்கு இங்கே பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் தான் வந்து தமிழ்நாட்டில் இருக்குது. அவங்களுக்கு சட்ட பாதுகாப்பும் கிடையாது, பொருளாதார பாதுகாப்பும் கிடையாது, சமூக பாதுகாப்பும் இல்லை. அப்போ அந்த பாதுகாப்புகளை உறுதிப்படுத்துறதுக்காக தான் நாங்கள் வந்து இந்த அமைப்பு உருவாக்கி தொடர்ந்து போராடிட்டு இருக்கிறோம். கூடிய விரைவில் வந்து தமிழகத்தில் கல்லுக்கான தடை நீங்கும். பனை பொருளாதாரத்தின் வந்து அடிப்படை வந்து கல் தான். அந்த கல்லை மீட்டெடுக்கும் போது பனையிலிருந்து கிடைக்கக்கூடிய பல நூறு கணக்கான பொருட்கள் திரும்ப வந்து நமக்கு எல்லாம் கிடைக்கும். பனை உணவுகள் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கப்படும். அப்படி போகும்போது பனை சார்ந்த ஒரு தற்சார்பான வாழ்வியலை வந்து இங்கே வந்து மீட்டெடுக்க முடியும். நன்றி.